அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் வல்ல இறை பரம்பொருளை வணங்கி அஸ்ட்ரோ ஸ்பிரிச்சுவல் யூடியூப் சேனலிலிருந்து ராம் தர்ஷன் பேசுகிறேன். இன்றைய பதிவு ராகு கேதுவால் ஏற்படும் 12 சர்ப்ப தோஷங்கள் பற்றிய விளக்கங்கள். அனைத்து கிரகங்களும் ராகு கேதுவுக்கு இடையில் அமைந்து ஜாதகத்தில் பாதி கட்டங்கள் காலியாக இருந்தால் அது பூரண கால சர்ப்ப தோஷமாகும். ஏதேனும் ஒரு கிரகம் வெளியே அமைந்தாலும் அது கால சர்ப்ப தோஷமாகாது. லக்னம் 7ஆம் வீடு தவிர மற்ற வீடுகளில் அமரும் ராகு கேதுகளை பொறுத்து சர்ப்பதோஷம் பல வகைப்படும். அனந்த கால சர்ப்பதோஷம். ராகு முதல் வீட்டிலும் கேது 7ஆம் வீட்டிலும் இருக்க மற்ற கிரகங்கள் இவர்களுக்கு இடையே அமைவதே அனந்த கால சர்ப்பதோஷம். இதை விபரீத கால சர்ப்பதோஷம் எனவும் கூறலாம். இவர்கள் பல இடையூறு கஷ்டங்களுக்கு பிறகு தங்கள் சொந்த முயற்சியால் வாழ்க்கையில் முன்னுக்கு வருவர். எனினும் திருமண காலத்தில் சில இடையூறுகள் உண்டாகும். இரண்டாவது சங்கசூட சர்ப்பதோஷம். ராகு 9ஆம் வீட்டிலும் கேது 2ஆம் வீட்டிலும் இருக்கும் ஜாதக அமைப்புடையோர். ராகு 9வது வீட்டிலும் கேது 3ஆம் வீட்டிலும் இருக்கும் ஜாதக அமைப்புடையோர் பொய் கூறுவர், முன்கோபி கூட. வாழ்க்கை ஏற்றத்தாழ்வு நிறைந்ததாக இருக்கும். மூன்றாவது கடக சர்ப்பதோஷம். ராகு 10இல் இருக்க கேது 4இல் இருந்தால் சட்ட சிக்கல்கள் வரும், அரசாங்க தண்டனைகள் உண்டு. 10இல் இருக்கும் ராகு இருட்டு சம்பந்தமான தொழிலை கொடுப்பார். ராகுவுக்கு இடம் கொடுத்த ராசி அதிபதி கெட்டால் சட்டத்திற்கு புறம்பான வேலைகளை செய்ய தோன்றுவார். அடுத்தது குளிகை சர்ப்பதோஷம். ராகு 2ஆம் வீட்டிலும் கேது 8ஆம் வீட்டிலும் இருந்தால் உடல் நலம் கெடும், இழப்புகள் விபத்துகள் நேரும், பொருளாதார பாதுகாப்பற்ற நிலை ஏற்படும். ராகுவுக்கு இடம் கொடுத்த ராசி அதிபதி பலம் பெற்றிருந்தால் வெளிநாட்டு பயணம் கிடைக்கும். அடுத்தது வாசுகி சர்ப்பதோஷம். ராகு 3ஆம் வீட்டிலும் கேது 9ஆம் வீட்டிலும் இருந்தால் இந்த தோஷம் ஏற்படும். தொழிலில் பிரச்சனை ஏற்படும். காது மற்றும் இளைய சகோதரர்களால் பிரச்சனைகள் உருவாகும். அடுத்தது சங்கல்ப சர்ப்பதோஷம். ராகு 4இல் கேது 10இல் இருந்தால் ஜாதகரின் வேலை தொழில் கெடும். தாயாரின் உடல் நலத்தில் கவனம் தேவைப்படும். அடுத்தது இந்த ராகு காலத்தில் துர்க்கையை நாம் வழிபடுவோம் அல்லவா? அந்த வழிபாடு செய்ய வேண்டிய விவரத்தை பற்றி பார்ப்போம். எந்த கிழமையில் ராகு வேளையில் துர்க்கை வழிபட்டால் என்ன பலன்கள் கிடைக்கும் என்பதை பார்ப்போமா? ஞாயிற்றுக்கிழமை துர்க்கை சன்னதியில் மாலை 4:30 மணி டு 6 மணிக்குள் விளக்கேற்றி சர்க்கரை பொங்கல் நைவேத்தியம் செய்ய வேண்டும். செல்வம் பெருக இதை செய்வர். திங்கட்கிழமை காலை 7:30 டு 9 மணிக்குள் வெண்ணெய் காப்பு செய்து வெண்பொங்கல் நைவேத்தியம் செய்ய வேண்டும். மூட்டு நோய் நீங்கவும் கல்வியில் சிறக்கவும் இதை செய்யலாம்.
செவ்வாய்க்கிழமை மதியம் 3 to 4:30 மணிக்குள் வடக்கு நோக்கி எரியும் வகையில் தீபம் ஏற்றி தக்காளி சாதம் நைவேத்தியம் செய்ய வேண்டும். மாங்கல்ய பலம், குழந்தை பாக்கியத்திற்கு இந்த வழிபாடு சிறப்பை தரும். புதன்கிழமை மதியம் 12 மணி முதல் 1:30 மணிக்குள் பஞ்சுத்திரி விளக்கேற்றி புளியோதரை நைவேத்தியம் செய்ய வேண்டும். பதவி உயர்வு, இரத்த சம்பந்தமான நோய் தீர இதை செய்யலாம். வியாழக்கிழமை மதியம் 1:30 மணி டு 3 மணிக்குள் விளக்கேற்றி எலுமிச்சம்பழம் சாதம் நைவேத்தியம் செய்ய வேண்டும். வியாபார லாபத்திற்கும் இருதய நோய் நீங்கவும் இது செய்யலாம். வெள்ளிக்கிழமை காலை 10:30 to 12 மணிக்குள் நல்லெண்ணெய் அல்லது நெய் தீபம் ஏற்றி தேங்காய் சாதம் அல்லது பாயாசம் நைவேத்தியம் செய்ய வேண்டும். தீராத துன்பம் தீரவும் ராகு தோஷத்தால் திருமண தடை நீங்கவும் இது செய்யலாம். சனிக்கிழமை காலை 9 மணி முதல் 10:30 மணிக்குள் மஞ்சள் துணித்திரியில் விளக்கேற்றி காய்கறியுடன் சாதம் நைவேத்தியம் செய்ய வேண்டும். வேலைவாய்ப்பு, சிறுநீரக கோளாறு நீங்க, அரசியலில் வெற்றி பெற இந்த வழிபாடு உதவும். ஆகவே எல்லோரும் இந்த பதிவை நன்கு கேட்டு உணர்ந்து இது படி செய்து வாழ்வில் வளம் பெற வேண்டும் என்று கூடி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.